அருட்சகோதரி ஆரோக்கிய மேரி, நல்லாயன் கன்னி திட்டத்தின் இயக்குனர். இந்த சர்வதேச அமைதி தினமானது 4 ஆண்டுகளாக எங்கள் சபையின் மூலமாக எங்களை சார்ந்து வாழ்கின்ற அனைத்து சமுதாயத்தில் இங்க உள்ள அயோத்தி பிளாக்ல 20 கிராமங்களை நாங்க பணி செய்கிறோம். இந்த 20 கிராமங்களில் உள்ள பெண்களுக்காகவும் பெண் குழந்தைகளுக்காகவும் மற்றும் இளைஞர்களுக்காக நாங்கள் இந்த பணியை செய்து வருகின்றோம். முக்கியமாக இந்த ஏற்பாடானது அனைவருக்கும் உள்ளத்திலும் இல்லத்திலும் நம் வாழும் சமுதாயத்திலும் அமைதி நிலவ வேண்டி இந்த முயற்சிகளை நாங்கள் எடுத்து 4 ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிறோம். இதில் பெரும்பாலான மக்கள் பலன் பெற்று பெரும்பாலான பெண்கள் வந்து அமைதி அடைந்ததாகவும் எங்களுக்கு நிறைய அவங்களுடைய சாட்சிகளை சொல்லியிருக்காங்க. இந்த பேரணியில கலந்த பிறகு அவங்களுக்கு மனதில் நிறைய நிம்மதி வந்ததாகவும் அந்த நிம்மதியின் மூலமாக மற்றும் அவங்க குடும்பத்திலேயும் அதை பரப்ப அவங்க வந்து ஒரு முன்மாதிரியா இருந்ததாகவும் கூறியிருக்கிறார்கள். இது எங்களுடைய முயற்சிகள் மட்டுமல்லாமல் எங்களை சார்ந்த அனைத்து பெண்களும் அனைத்து சமய தலைவர்களும் சமூக கூடங்களும் இதோடு எங்களோடு இணைந்து எல்லா ஆண்டுகளும் எங்களுக்கு அதிக ஒத்துழைப்பை கொடுத்து வருவதால் இதை நாங்கள் வந்து மிகவும் ஆர்வமாகவும் ஊக்கமாகவும் செய்து வருகிறோம். இந்த அமைதி இன்று மட்டுமல்லாமல் என்றும் நிலவ வாழ்த்து கூறி இந்த பேரணியில் பங்கு கொண்ட அனைவரையும் வாழ்த்தி நல்ல நெஞ்சார்ந்த அருட்சகோதர கன்னியர்கள் வாயிலாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். மீண்டும் இதை தொடர வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒத்துழைத்து இதை இன்னும் பல்வேறு இடங்களில் இந்த அமைதியை நிலவ நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன். இந்த பேரணி அது மாசிநாயக்கன்பட்டியிலிருந்து அயோத்தியப்பட்டினம் வரைக்கும் நடந்தது. அதன் பிறகு இது பேரணி முடிந்த பிறகு எங்களுடைய நல்லாயன் அருட்சகோதரிகள் இல்லத்திற்கு சென்று அங்கு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நிகழ இருக்கின்றது. முக்கிய தலைவர்களும் அதில் பங்கேற்று அவர்களுடைய கருத்துக்களையும் பரிமாற இந்த வாய்ப்பினை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம்.
செப்டம்பர் 21 அகில உலக அமைதி தினமாக உலகமெல்லாம் கொண்டாடப்படுகின்றது. இந்த காலகட்டத்திலே இந்த அகில உலக அமைதி தினம் ஐநா அமைப்பின் சார்பாக உலகமெல்லாம் கொண்டாடப்படுகின்ற இந்த நாளிலே இந்த சேலம் மாநகரிலே இந்த அமைதியை, ஒற்றுமையை, நல்லிணக்கத்தை வலியுறுத்தி கடந்த 4 ஆண்டுகளாக நல்லாயன் சமூக பணி நிறுவனம் இந்த முயற்சியை எடுத்து செய்து வருகின்றது. 25 ஆண்டுகளாக இந்த சேலம் மாநகரிலே உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நல்லாயன் அமைப்பு எல்லா மதத்தினரையும் மொழியினரையும் சாதியினரையும் இணைத்தவர்களாக நாம் எல்லோரும் ஒற்றுமையாகவும் அன்புடனும் பழக வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த நாளை நாங்கள் சிறப்பிக்கின்றோம். ஐநாவினுடைய நோக்கமும் கூட போர் நிறுத்தம் இருக்க வேண்டும், மக்களிடையே சமூக நல்லிணக்கம் இணக்க வேண்டும் என்ற கொள்கையை நாங்களும் ஏற்றுக்கொண்டவர்களாக வலியுறுத்தி இளையோர் முதல் இந்த நாளை நாங்கள் சிறப்பிக்கின்றோம். நாம் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். தமிழகம் எங்கும், இந்தியா முழுவதுமே இந்த சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நாங்கள் இருக்கின்ற முயற்சியிலே நீங்களும் இணைய வேண்டும். ஒற்றுமையோடு வாழ்வோம், சகோதரத்துவத்தோடு வாழ்வோம் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாசிநாயக்கம்பட்டி என்ற இந்த இடத்திலிருந்து துவங்கி அயோத்தியா பட்டினம் வரை சென்றடைகின்றது. இந்த நாளை சிறப்பிப்பதற்காக இந்த பகுதியிலே சுற்றியிருக்கின்ற கிராமங்கள் மக்கள், நகர்ப்புற மக்களாக சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேரை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். ஒவ்வொருவராக வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நாங்கள் பேரணியை துவங்குகின்றோம். பதாகைகள் நீங்கள் பார்க்குறீங்க. இதுல பாத்தீங்கன்னா, கடைபிடிப்போம் இந்திய அரசமைப்பு விழுமியங்களை கடைபிடிப்போம் என்றும், ஆயுதத்தால் உலகத்தை உருவாக்க முடியாது, அமைதியால் தான் இந்த உலகத்தை உருவாக்க முடியும் என்றும், நல்லிணக்கத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்றும், நாம் மனித நேயத்தை காப்போம் என்றும் வலியுறுத்தி சில பதாகைகளை இங்கு நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். என்னுடைய பெயர் ஜெயராயன். அன்பு இல்லத்தினுடைய ஒரு பணியாளராக இருக்கின்றேன்.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைய நாள் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். என்னன்னா, செப்டம்பர் 21 சர்வதேச அமைதியான நாள்னு சொல்லி ஐநா சபை மூலியமா 1981ல இது வந்து கொண்டு வரப்பட்டு நடைமுறை வந்து ஒவ்வொரு வருடமும் 1981 வந்து செப்டம்பர் 3வது செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு இருந்தாங்க இந்த ரெகுலரா இந்த ப்ரோக்ராம. இது 2001ல வந்து 21ன்னு சொல்லி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட் வந்து ஐநா சபை மூலியமா அந்த ஐநா சபையில உறுப்பினர் இருக்கிற நாடுகள் முழுவதும் இன்னைக்கு ஒரு நாளா இந்த நாளை முக்கியமான நாளா கொண்டாடுறாங்க. இதோட நோக்கமே என்னன்னா அமைதின்றது தான். அந்த அமைதிக்காக தான் அந்த புறாவையும் வந்து பறக்க விடுறாங்க. இந்த அமைதிக்கான புறா எல்லா இடத்துலயும் பறக்கணும், அந்த புறா செம்புறாவா ஆகக்கூடாதுன்றதான் இந்த நாளினுடைய அடிப்படை தத்துவமே. இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில ஒற்றுமையின்மையும் சகிப்புத்தன்மையின்மையும் சின்ன சின்ன விஷயங்கள்ல மிகப்பெரிய போராவும் மாறிட்டு இருக்கு. அமைதியான உலகம் இருக்கணும் அப்படிங்கறதான் ஐநா சபையோடைய முக்கியமான கொள்கையா இருக்கு. அந்த கொள்கையை வந்து கோபி அண்ணன்றவர் வந்து முன்னிறுத்தி இது ஒரு முயற்சி பின்னாடி செஞ்சிருக்காரு. இப்ப ஐநா சபை வந்து இந்த விஷயங்களை செஞ்சாலும் இன்னும் போர்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் வந்து போர் நிறுத்தம் செய்யணும்னு சொல்லி உலக அளவுல வந்து எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு வந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த நாளை தான் இங்க நம்ம இன்னைக்கு சேலத்துல, நம்ம தமிழகத்துல சேலத்துல வந்து நம்ம இந்த விசேஷ இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம். இந்த மூணு சமயமெல்லாம் சாராம இந்த மக்கள் எல்லாமே ஒன்றிணைந்து போர் இல்லாத உலகமா இது மாறணும், அமைதியாகவும் இருக்கணும். இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து இருக்கிற அத்தனை சமுதாய மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அமைதி விரும்புறவங்க தான். அந்த மக்களே இங்க வந்து சேர்ந்திருக்காங்க. நம்ம சேலம் வந்து தமிழ்நாடே வந்து ஒரு அமைதி பூங்கா. நம்மளுடைய முன்மாதிரியான நம்மளுடைய தமிழகத்தை இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலம் முன்மாதிரி ஆயிடுச்சு. அமைதியான முறையில எல்லாரும் அன்பா சகோதரத்துவமா வாழணும். இந்த அமைதியான நாள்ல எல்லாரும் ஒரு உறுதியா இருக்கணும். இந்த உலக அமைதி தினத்தை அனுசரிக்கும் நம்ம எல்லாரும் உறுதியா இருக்கணும். நமக்குள்ள இருக்கிற கோபங்களும் தாபங்களும் முன் சச்சரவுகளும் இல்லாம மனசை அமைதியா வச்சுக்கிறதுக்கு நம்மளை நம்ம முதல்ல நேசிச்சு, நம்மளை நேசிச்சாலே நம்ம எல்லாரோடய நேசிப்போம். இந்த நாளை வந்து எல்லாரும் சிறப்பா வந்து நினைத்து போர் இல்லாத உலகமா மாறணுன்றதான் நம்ம அனைவருடைய கருத்தும். நான் ஜே பாபு ஷானவாஸ் கான், சேலம் வரலாற்று சங்கம், ஜாமியா merit trust board. Thank you நண்பர்கள்.
பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயா இந்த இயக்கத்திலிருந்து நம்ம வந்திருக்கோம். இந்த இயக்கமே முழுவதும் வந்து அமைதியை ஏற்படுத்தக்கூடியது, அமைதியை உண்டாக்கக்கூடியதான். நாங்க மன அமைதிக்கான தியானத்தை தான் நம்ம வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கிறோம். இந்த உலகம் முழுக்க எல்லாருக்குள்ளேயும் எல்லா இடத்துலயும் அமைதி அப்படின்றது நிலவணும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மெடிடேஷன் தியானத்தை நம்ம வந்து பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் இயக்கத்துல மெடிடேஷன் அமைதியை நம்ம வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இயக்க இந்த இப்போ இந்த பேரணியோடு நான் சேர்ந்து நம்ம போறதுல ரொம்ப வந்து சந்தோஷப்படுறோம். ஸோ இந்த அமைதி அப்படின்றது எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருந்தும் முதல்ல வந்து வரணும். ஸோ அப்பதான் அந்த ஒவ்வொருத்தருக்குள்ள முதல்ல தன்னுடைய வீடு, சமுதாயம், அதுக்கப்புறம் இந்த உலகம் முழுக்க நம்ம வந்து இந்த அமைதியை வந்து பரப்பணும். Thank you.
என்ற இந்த இடத்துல அங்க ஆலயத்துல பணி செய்து கொண்டிருக்கிறேன். இதனால சிறப்பாக அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும், இந்திய மக்கள் அனைவருக்கும், தமிழக மக்கள் அனைவருக்கும் சர்வதேச அமைதி தின நாள் வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன்.
நான் முகமது போரா சேலம் பழைய பேருந்து நிலைய பக்கத்தில் உள்ள ஆதியா பெண்கள் அரபிக் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றுறேன். கடந்த 4 ஆண்டுகளாக இந்த அமைதி சங்கமம் நடத்தக்கூடிய உலக அமைதி தின விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறேன். என்ன ஒரு புதிய அனுபவம்னா, 3 மதத்தவர்கள் சேர்ந்து எந்த விழாவையும் அதிகமாக முன்னெடுப்பதில்லை. அமைதியை வந்து 3 மதங்களும் விரும்புகின்றதுனால தான் 3 மத தலைவர்களும் இங்கே நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அதே போல வந்து இதுல பாத்தீங்கன்னா அதிகமா வந்து இளம் தலைமுறை யங்ஸ்டர்ஸை நிறைய பேர் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் முக்கியமா இந்த அமைதினா என்ன அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு அடுத்த கட்டமாக அடுத்த மதத்தினத்துல எப்படி பழகணும், அவங்களுடைய விழாக்கள் எப்படி கலந்துக்கணும், அவங்கள்ட்ட என்ன நாகரிகமான முறையில நாம பேச்சுவார்த்தைகளை பேசணும் அப்படிங்கிறத முன்னெடுக்கக்கூடிய ஒரு விழாவாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இந்த விழாவில பாத்தீங்கன்னு சொன்னா எல்லோரும் பங்கு கொள்ளும் பொழுது ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. ஒருவர் ஒருவர் புதிய அறிமுகங்கள் ஏற்படுகிறது. அதனால இந்த அமைதி என்பதை இந்த மத தலைவர்கள் எல்லோரும் அந்தந்த மதத்திற்கு எடுத்து செல்வோம். அதே மாதிரி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்கான ஒரு மிக நல்ல ஒரு முன்னோட்டமாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாள்ல என்ன உறுதிமொழி எடுக்கணும்னா, நான் ஒரே ஒரு பதாகை இங்க பார்த்தேன். அதுல வந்து மற்ற சமயத்தையும் மதித்து நடக்கக்கூடிய பண்பு வேண்டும்னு ஒரு பதாகை பார்த்தேன். அது இருந்தாவே உலகத்துல இன ஜாதி மதமெல்லாம் தாண்டி அமைதி வந்துவிடும். இந்த நாள்ல அந்த ஒரு பதாகையினுடைய உறுதிமொழியை உள்ளமாறு ஏற்றுக்கொள்வோம். எல்லோருக்கும் இந்த நாளிலே இறைவன் அமைதியை வழங்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி.